இதில் ஒரு முக்கியமான ஒரு தினம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா உலக எய்ட்ஸ் தினம். எப்போ அப்படின்னா டிசம்பர் 1. உலக எய்ட்ஸ் தினம் ஆண்டுதோறும் டிசம்பர் 1ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. ஓகே, அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். 1986 சென்னையில் முதல் முறையாக இந்த ஹெச்ஐவி தொற்று வந்து கண்டறியப்பட்டிருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழகத்தில் 2002 1.11% இருந்த எய்ட்ஸ் தொற்று இப்போது 2023-24 நிதியாண்டில் 0 குறைஞ்சிருக்கு, 0.16% குறைந்துள்ளது. இது தேசிய அளவின் சராசரியான 0.23% விட குறைவாக இருக்குது. தேசிய சராசரியே பார்த்திங்க அப்படின்னா 0.23, ஆனால் நம்ம தமிழகத்தில் பார்த்திங்க அப்படின்னா 0.16%, 0.16, தேசிய சராசரி 0.23. ஸோ அதை விட நம்ம தமிழகத்தில் குறைவாக தான் இருக்குது. ஓகே, இந்த ஆண்டு 2025 இந்த உலக எய்ட்ஸ் தினத்தோட மைய கரு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தீம். ஓகேவா? இடையூறுகளை கடந்து ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொடர்பான எதிர்வினைகளை மாற்றுதல். ஓகேவா? எதிர்வினைகளை மாற்றுதல், இடையூறுகளை கடந்து, இடையூறுகளை முக்கியமான தினத்திற்கு கண்டிப்பாக தீம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இடையூறுகளை கடந்து ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொடர்பான எதிர்வினைகளை மாற்றுதல் அப்படின்றதான் இந்த ஆண்டிற்குரிய மைய கரு. ஓகே, தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2030க்குள்ளே அந்த எய்ட்ஸை முடிவுக்கு கொண்டு வரணும், எய்ட்ஸை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எய்ட்ஸை வந்து தமிழகத்தில் எந்த ஆண்டுக்குள்ளே ஒழிக்கணும் அப்படின்னு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு கூட ஒரு கொஸ்டின் கேட்கலாம். 2030க்குள்ளே, 2030. ஓகே, அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன அப்படின்னா தமிழகத்தில் மட்டும் ஹெச்ஐவி தொற்று கண்டறிய 2600 நம்பிக்கை மையங்கள் இருக்குது. 2600 நம்பிக்கை மையங்கள், சிகிச்சை அளிக்க, மருத்துவ சிகிச்சை அளிக்க 81 கூட்டு மருத்துவ சிகிச்சை மையங்களும் 172 இணை கூட்டு மருத்துவ சிகிச்சை மையங்களும் தமிழகத்தில் செயல்பட்டு வருகிறது. மேலும் இந்த தொற்று பாதிக்கப்பட்டவங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் 7618 குழந்தைகளுக்கு மாதந்தோறும் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் எவ்வளோ நிதி வழங்குறாங்க இந்த தொற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 1000 மாதந்தோறும் வழங்கப்படுகிறது.